கொஞ்சம் சைடு வாங்கிக்கலாம்.
தமிழக மற்றும் மத்திய அரசிற்கு எங்களது கவனத்தை கொண்டு சேர்க்கும் விதமாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் எங்களது சங்கத்தின் சார்பாக 11 கோரிக்கைகளில் 2012ஆம் ஆண்டு மத்திய அரசு கொடுத்த ஆபீஸ் மெமரண்டத்தின் மீது முடிவெடுக்க கோரியும், ஒன்றாம் ஒன் பென்ஷன் மத்திய ஆயுத காவல்படை வீரர்களுக்கும் கொடுக்க வலியுறுத்தியும், தற்போது பணியில் உள்ள மத்திய ஆயுத காவல்படை வீரர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரியும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எங்களது குறைகளை கேட்டறிய தமிழக முதல்வர் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி எங்களது குறைகளை சரி செய்து தரவும், எங்களுக்கு ஒரு எங்கள் பிரச்சனைகளை தீர்க்க நலவாரியம் அமைத்து தரவும் உங்கள் வாயிலாக தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைக்கப்படுகிறது.
என்ன கோரிக்கை சார் வச்சிருக்கீங்க? முக்கியமான கோரிக்கை ரெண்டு.
எங்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி, மருத்துவத்தில் இடஒதுக்கீடு வேண்டும் என்றும், மாநிலத்தில் நலவாரியம் அமைக்கவும், எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்தஸ்து வழங்க கோரியும், இராணுவத்திற்கு கொடுக்கப்படுகின்ற சலுகைகளைப் போலவும் எங்களுக்கும் கொடுக்க வேண்டும்.
நலவாரியம். வேலைவாய்ப்பு, கல்வி மருத்துவம்.
வேலைவாய்ப்பு, கல்வி, மருத்துவத்தில் இடஒதுக்கீடு அளிக்கவும் கோரிக்கை வைக்கிறோம்.
எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க சார்?
இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் 400க்கும் அதிகமான மத்திய ஆயுத காவல்படை வீரர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு மத்திய ஆயுத காவல்படை நல மற்றும் மறுவாழ்வு சங்கம் TN CAPF வாரா நடத்தியது. எங்களுக்கு கூடிய விரைவில் எங்களுக்கு நல சங்கமும் எங்களது கோரிக்கைகளும் வலியுறுத்த கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து வரும் கட்டத்தில் மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம். நன்றி, வணக்கம்.
எத்தனை ஆண்டு காலமா இதுக்காக போராட்டம்?
2012ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட ஆபீஸ் மெமரண்டம் 14 ஆண்டுகளாக எந்த ஒரு அமலும் படுத்தவில்லை, எந்த ஒரு முடிவு எடுக்காமல் செய்யப்படுகிறது. கடந்த 4 வருடங்களாக நாங்கள் இந்த தமிழக அரசையும் மத்திய அரசையும் எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை எந்த அரசும் எங்களது கோரிக்கைக்கு செவிசாய்க்கவில்லை. ஆகையால் முதல் முறையாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். வரும் காலங்களில் இதுபோன்று மிகவும் அதிகமான வீரர்களை கொண்டு மத்திய அரசின் கவனத்தை பெற நாங்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்துவோம்.